சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது ஜோதிடத்தின் அடிப்படையில் அது சனி. அப்போது அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் அழுக்கான பொருட்களை அடைச்சி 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 வச்சிங்கன்னா ஒரு இடத்துல கரையான் பிடிக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது. தென்கிழக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து கிரகத்தின் அடிப்படையில் என்ன சொல்கிறோம், சுக்கிரன்னு சொல்கிறோம். அப்போ அந்த சுக்கிரனில் போய் கரையான் அரிச்சிக்கிட்டு இருந்தது அப்படின்னா அங்கே எப்படி உங்களுக்கு பணம் வரும்? கிராமப்புறங்களில் கறி துணிம்பாங்க, கைப்பிடி துணிம்பாங்க.
எடுப்பதுக்கு.
அது ஆக்சுவலாக கருப்பாகவே வச்சுருப்பாங்க, அழுக்காவே சில பேர். இது வந்து ஒரு ப்ளவுஸை போட்டிருந்தாங்க, அவங்க யூஸ் பண்ண ப்ளவுஸ். இது மாதிரிலாம் போடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு கிளாத் வாங்கி போடணும். அதை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். பால்லாம் பொங்க விடக்கூடாது. சப்போஸ் தவறி போய் பொங்கிடுச்சா உடனே க்ளீன் பண்ணணும். ஒரு வீடு எப்படி சுத்தமாக இருக்கோ, ஒரு கிச்சன் எப்படி சுத்தமாக இருக்கோ, அதை விட அதிகமாக அவங்க வீட்டு டாய்லெட் சுத்தமாக இருக்கணும். எந்த வீடுகளில் டாய்லெட் சுத்தமாக இருக்கோ அந்த இடத்துல பண வரவு இருக்கும். யாரும் சீரியல் பார்க்காதீங்க. அதுல அழுகிற மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா உங்க வீட்டுல அந்த எனர்ஜி கிரியேட் ஆகும். நீங்க அழுதுருவீங்க அரை மணி நேரத்துல. திருச்செந்தூர்ல வந்து படுத்து தூங்குங்கன்னெல்லாம் ப்ரமோட் பண்ணி, திருச்செந்தூருங்கிறது சின்ன ஊரு, இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை தாங்க முடியல அவங்களால.
கண்டிப்பா.
அப்ப இவங்கெல்லாம் போய் சொல்ற பிரச்சனையை பார்த்து முருகனே எந்திரிச்சு ஓடிடுவாரு போல இருக்கு. ரஜினி அழகா சொன்னார், உன் வாழ்க்கை உன் கையில், உனக்கு என்னென்ன நல்லதுன்னு. இன்னைக்கும் அவர் வந்து இப்படி முத்திரை வைப்பாரு, இப்படி முத்திரை வைப்பாரு. அவரோட நட்சத்திரத்துக்கு தகுந்த முத்திரைகளை ஆக்டிவேட் பண்றாரு அவ்வளவு நுணுக்கமா. அதனாலதான் இன்னைக்கு சிவாஜி ராவ் வந்து ரஜினிகாந்த் ஆனது.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து பத்தின நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ saravana devi அவங்க தான் வந்திருக்காங்க. முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
இன்னைக்கு நம்ம பணப்புழக்கத்தை பத்தி தான் பேச போறோம். ஏன்னா ஒரு வீட்டுல பணப்புழக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பணப்புழக்கம் அதிகரிக்க என்ன பண்ணணும்?
நிச்சயமா பணப்புழக்கம் அதிகம் இருக்கணும் அப்படின்னா, நான் சென்ற வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு வீட்டோட வடகிழக்கு சரியா இருக்கணும்.
சரி.
சரௌண்டிங்லேயும் சரி, செட்பேக்லேயும் சரி, வீட்டுலேயும் சரி. இதில் குறிப்பாக இன்னைக்கு வீட்டில் என்ன பண்ணலான்னு சொல்லலாம். அதாவது ஒரு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா திசையை பார்த்த வீட்டுக்கும் வடகிழக்குன்னு ஒன்று இருக்கும். அது காம்பஸ் வச்சு பார்த்து கரெக்டாக வந்து வடகிழக்கு 45 டிகிரி எங்கே இருக்குங்கிறது என்னை போல் வாஸ்து நிபுணர்கள் நேரடியாக போய் அதை பார்க்கணும். பரவாயில்ல, அது பார்த்துக்கலாம். ஆனால் வடகிழக்குன்னு ஒரு ரூமை போட்டிருப்பாங்க, ஈசானியம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து எப்பவுமே வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் 2 இருக்கணும். ப்ளஸ் வந்து அந்த ரூமில் வந்து வெயிட்டான பொருட்கள் எதையும் வைக்கக்கூடாது. ஒரு சில வீடுகளுக்கெல்லாம் வாஸ்து கன்சல்டிங்க்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு அடியில் நிறைய பொருட்களை வச்சிருப்பாங்க. அது தேவையாவே இருக்காது.
நானும் அப்படிதான்.
நீங்க இப்போ ஒரு 3 அதாவது ஒரு 3 மாதங்களுக்கு மேல பயன்படுத்தாத ஒரு பொருளை எப்ப பயன்படுத்த போறீங்க? எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம? இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு என்ன தேவைக்கோ அந்த அளவுக்கு பொருளை வச்சிருந்தா போதும். நம்மள முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? சட்டி பானைகள்ல தான் சமைப்பாங்க. சட்டி, மண் சட்டி, மண் பாத்திரங்களை தான் நம்மளோட முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்துனாங்க. அதை கூட என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு பொங்கல் அப்பயும் பழசை தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கிடுவாங்க. இதுதான் நம்மளோட பாரம்பரியம். இப்போ வந்து என் பொண்ணுக்கு வேணும், என் பையனுக்கு வேணும், அது நான் வந்து பின்ன அப்புறம் நான் பயன்படுத்துறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை அடைச்சி வைக்கிறது. இது ஒரு விஷயம். செகண்ட் வந்து பாத்திரங்களை சுத்தம் இல்லாமல் வச்சுருக்காங்க. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது ஜோதிடத்தின் அடிப்படையில் அது சனி. அப்போ அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் அழுக்கான பொருட்களை அடைச்சி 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 வச்சிங்கன்னா, நான் ஒரு வீட்டில் வாஸ்து பார்த்தேன்.
ஆமா.
வாஸ்து எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. கோவில்லாம் சொன்னேன், கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்தேன், எழுதுறாங்க. ஆனால் அம்மா எனக்கு அவங்க ஒரு நாள் வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க, அம்மா என் பிரச்சனை தீரவே இல்லை, என்ன காரணம், என்ன எனக்கு தடையா இருக்கு, என்னோட லாக் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு பார்த்து சொல்லுங்க. செகண்டாக நான் திரும்பவும் அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க. திரும்ப அவங்க வீட்டுக்கு போனேன். போன உடனே அது எனக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆச்சு, இது என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்தேன். பார்த்தீங்கன்னா அது ஃப்ரிட்ஜு வாங்கின அன்னைக்கு க்ளீன் புதுசாக வந்தது தான், இன்னைக்கு வரைக்கும் க்ளீன் பண்ணல. அவ்வளோ அழுக்கு, அவ்வளோ பழைய பொருட்களை எடுத்து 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 அதுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த அதாவது சனிங்கிறது, சனி நல்லவர், சனி ஈஸ்வர பட்டம் பெற்றவர், சனியை வணங்குறேன் நான். ஆனால் சனி அப்படிங்கிற கிரகம் வந்து தடைகள் தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அந்த மாதிரி அழுக்கா இருக்கு அப்படின்னா அங்கே வந்து சனியோட ஆக்டிவேஷன் அதிகமாக இருக்கு. சந்திரன் அப்படின்னா சுத்தம், சுத்தம் படு, எதெல்லாம் நம்ம சுத்தம் படுத்தினாலும் அங்கே சந்திரன் ஆக்டிவேட் ஆவார். சந்திரன் அப்படின்னா நம்ம வந்து நிலாவை சொல்லலாம், நம்மள வந்து பிரபஞ்சமாகவும் எடுத்துக்கலாம், நம்மளோட மனசா எடுத்துக்கலாம், நம்மளோட பொருளாதாரமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சந்திரன்கிறது ஒளி கிரகமா நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கிறோம். அப்போ நீங்க வந்து சுத்தம் சனிங்கிற அந்த ஃப்ரிட்ஜை நீங்க சுத்தம் பண்ணுனீங்க அப்படின்னா சந்திரன் அப்படிங்கிற அந்த கிரகம் அங்க வேலை செய்யும் போது உங்களோட தடைகள் தாமதங்கள் விலகும் அப்படிங்கிற விஷயத்த இதெல்லாம் சொல்லி கொடுத்து, போனவொன்னா நீங்க இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிருங்க, இதெல்லாம் நடந்துரும் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன் இது என்ன பண்ணிட்டு இருக்கு உங்களுக்கு, இதை இப்படி பண்ணுனா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு, ப்ளஸ் வந்து அடுத்தது கிச்சன். ஃப்ரிட்ஜு டைனிங்கில் வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு போய் பார்த்தீங்கன்னா கரையான் பிடிச்சிருக்கு கீழெல்லாம்.
அச்சோ!
கரையா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த கரையா, இந்த நிறைய தேவையில்லாத கரப்பாம்பூச்சி இதெல்லாம் நிறைய இருக்கும். கரப்பாம்பூச்சி 1 2 வருதுன்னா வந்துட்டு போட்டு விடுங்க.
நிறைய அடைச்சி வச்சு அந்த இடத்துல கரையான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் பொழுது, அந்த இடத்த கிளீன் பண்ணாம நம்ம வந்து அந்த இடத்த பராமரிக்காத விடும் பொழுது அந்த இடத்துல இது மாதிரி இருக்கு. அப்போ ஒரு இடத்துல கரையான் பிடிக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது. தென்கிழக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து கிரகத்தின் அடிப்படையில் என்ன சொல்கிறோம், சுக்கிரன்னு சொல்கிறோம். அப்போ அந்த சுக்கிரன்ல போய் கரையான் அரிச்சிக்கிட்டு இருந்தது அப்படின்னா அங்கே எப்படி உங்களுக்கு பணம் வரும்? அது போய் நான் கரெக்டாக வாஸ்து பார்க்க போகும்போது அந்த சிங்க்கு நிறைய பாத்திரம். முதல் நாள் நைட்டு, நான் அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு போகிறேன். நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரம் பிளேட்டெல்லாம் கழுவாத அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. எங்கெல்லாம் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து 10 அடி முன்னுக்கு போனாங்கன்னா 100 அடி கீழே வருவாங்க. இதுவும் நம்மளோட மக்கள் செய்யக்கூடிய தவறுகள். அதே அடுத்த அடுப்புக்கிட்ட பார்த்தா அடுப்பு எத்தனை டிகிரியில் வைக்கணும்னு பார்த்து சொல்லுவேன். அது பார்க்கும்போது கரெக்டாக இருந்தது. அடுப்பு இருந்த அந்த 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 பார்ட் வந்து கரெக்டாக அந்த 22 டிகிரியில் அது இருந்துச்சு. தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற 22 டிகிரியில் இருந்துச்சு. கைப்பிடி துணி பார்த்து சமைக்கும்போது நம்ம கிராமப்புறங்களில் கறி துணிம்பாங்க, கைப்பிடி துணிம்பாங்க.
ஆமா, எடுப்பறதுக்கு.
அது ஆக்சுவலாக கருப்பாகவே வச்சுருப்பாங்க, அழுக்காவே சில பேர். இது வந்து ஒரு ப்ளவுஸை போட்டிருந்தாங்க, அவங்க யூஸ் பண்ண ப்ளவுஸ். இது மாதிரிலாம் போடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு கிளாத் வாங்கி போடணும். அதை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். பால்லாம் பொங்க விடக்கூடாது. சப்போஸ் தவறி போய் பொங்கிடுச்சா உடனே க்ளீன் பண்ணணும். உங்கள் ரிலேட்டிவ்ஸாக நினச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் பாட்டியெல்லாம் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களாம் கோலம் போடுவாங்க. சாணத்தில் வாசம் தெளித்து சுத்த மஞ்சள்லாம் வச்சு கோலம் போட்டு அப்படிதான் கிச்சனை வச்சுருக்கணும்.
ஆமா, தெளிச்சு அந்த மஞ்சள்லாம் வச்சு.
பரவாயில்ல, அதெல்லாம் பண்ண முடியல. மாடர்னா நீங்கள் வந்து மாடுலர் கிச்சன் போட்டிங்கன்னா சுத்தமாக வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும், இதெல்லாம் எப்போ நடக்கும்? நான் நேரடியாக அங்கே போனால் தானே நடக்கும். பிளானை கொடுத்து அவங்க வாஸ்து கேட்டால் இதெல்லாம் எப்படி நான் போய் பார்க்கறது அங்கே? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து சின்ன சின்னதாக கரெக்ட் பண்ணும் பொழுதும் வந்து அந்த இடத்துல வந்து பணத்தடை அப்படிங்கிறது கிளியர் ஆகும். அடுத்தது பணம் வைக்கிற இடத்துக்கு வருவோம்.
ம்.
பணம் வைக்கிறது எல்லாருக்குமே தெரியும். தென்மேற்குல கிழக்கு பார்த்து பீரோ வச்சுருப்பாங்க, அல்லது வடக்கு பார்த்து வச்சுருப்பாங்க. நல்ல விஷயம். பீரோவில் கண்ணாடி வச்சுருப்பாங்க. பீரோவில் கண்ணாடி வைக்கக்கூடாது. அந்த கண்ணாடி எடுத்துடணும். சரி, எடுக்க முடியல அப்படின்னா எடுக்கிறதுக்குலாம் சிரமப்படாதீங்க. அதுக்கு மேலே அழகாக ஒரு பிக்சர் ஒட்டிருங்க. நல்லா ஒரு குழந்தை சிரிக்கிற மாதிரி ஒட்டிருங்க. அல்லது நல்லா ஒரு நடிகையோட ஃபோட்டோ ஒட்டுங்க. நடிகைகள்னா சுக்கிரன், பீரோக்குள்ள வைக்க போகிறது சுக்கிரன். நடிகைகள்னா இந்த திரைத்துறை, இதெல்லாமே வாசனை திரவியங்கள், நடிகைகள், இந்த நடிகைகள், இந்த திரை உலகம், இது எல்லாமே அந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் தான் வரும். அப்போ அந்த இடத்துல ஒரு அழகா, இல்லை உங்க வீட்டு பெண்களே நல்லா அழகா அலங்காரம் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஒட்டிருங்க. கண்ணாடியெல்லாம் உடச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம். இப்படிலாம் சொல்லுவேன். ப்ளஸ் வந்து அடுத்தது பீரோவை திறங்க, பணமெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்கன்னா ஜென்ரலாக எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பீரோ அப்படின்னா நடுவில் ஒரு லாக்கர் மாதிரி குட்டியாக இருக்கும்ல, அதுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. அங்கே வைக்கக்கூடாது.
ஏன்னா அங்கே வச்சுட்டு மேலே கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, கீழே கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்க வேண்டாம்.
ஆமா.
அதனால கீழே மட்டும் நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. அதுவும் நல்லா நல்லா துவைச்சி அயன் பண்ணலன்னா கூட மடித்து வச்ச துணிகளாக இருக்கணும். பயன்படுத்துகிற துணிகளே கொண்டு போய் உள்ளே வைக்கக்கூடாது. மேலே அந்த ரேக் வந்து நல்ல ஒரு ரெட் கலர் கிளாத் போட்டுருங்க. அந்த ரெட்டுன்னா என்னன்னா உங்களோட மூலாதார சக்கரம். ஒரு மனிதனோட முதுகு தண்டு வடத்தின் கீழே அந்த வால் எழுந்து வளைஞ்ச மாதிரி இருக்கும் எல்லாருக்குமே.
ஆமா.
அதில் ஒரு ரூட் ஆயிருக்கு, அதில் ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கக்கூடிய மூலாதார சக்கரம். அந்த மூலாதார சக்கரம் நல்ல நிலையில் இயங்கும் போது ஒரு மனிதனுக்கு வேலை வாய்ப்பு, திருமணம், பணவரவு, வாழ்க்கையில முன்னேற்றத்துடன் கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் வைத்திருக்கக்கூடியது ஒரு மனிதனோட மூலாதார சக்கரம். அந்த மூலாதார சக்கரத்துல 3 கலர்கள் உண்டு, கிரீன், Orange, red.
Green, yellow.
இதுல அதிக கலர் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா ரெட்டு. இந்த ரெட் கலர் வந்து அங்கே வந்து அதிகமாக இல்லாத போது தான் அந்த கலர் வந்து குறையும் போதும், அந்த சக்கராவோட ஆக்டிவேஷன் குறையும் போதும் உங்களுக்கு பண வரவுல தடை வரும். அப்போ அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் பார்க்குற இடத்துலலாம் அதிகமாக ரெட் கலர் பர்ஸு யூஸ் பண்ணுங்கள். ஜென்ஸாக இருந்தால் ரெட் கலர் வேலட் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மெடிடேஷனுக்கு உட்காரிங்கன்னா ஒரு ரெட் கலர் கிளாத் போட்டு உட்காருங்க. உங்கள் பீரோவில் பணம் வரவுக்கு பணம் வைக்கிற இடத்துல ஒரு ரெட் கலர் வெல்வெட் கிளாத் வாங்கி போடுங்க. போட்டு அதுக்கு மேலே பணத்தை அடுக்கி வைங்க. கரெக்டாக வைங்க. ஒரு 500 ரூபாய், ஒரு 100 ரூபாய், ஒரு 50 சீரியலாக அடுக்கணும். அப்படி போய் குமிச்சு வைக்கக்கூடாது, சுருட்டி போடக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக அதுக்குண்டான மரியாதை கொடுத்து, காந்தி தாத்தா சிரிச்சிட்டு இருக்காரு, அவரை பார்த்து நம்மளும் ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு மகிழ்ச்சியாக எதையுமே செய்யும் பொழுது, அது போல் வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து பண வரவு அதிகமாகும். இந்த மாதிரி டைரக்ட் விசிட்ல போகும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த நம்ம போகும்போது அந்த இடத்துல என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு, என்ன நம்ம கரெக்ஷன் பண்ணா என்ன நடக்கும் அப்படிங்கிற தெளிவா அவங்க எல்லாருமே இப்போ கிளைண்ட்ஸுமே நல்லா தெளிவா நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நம்ம போறதுக்குள்ளே ஓரளவுக்கு 80% ரிசல்ட் எடுத்துடுறாங்க. நான் அந்த 10 அவங்களால பண்ண முடியாத போது தான் என்ன கூப்பிடுவாங்க. Total clear. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறதும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த ரெட் கலர் துணி சொன்னீங்க இல்லையா? அது வெல்வெட்ல ஏன் மேம் போடணும்? வேற ஏதாவதுலயும் போடலாமா?
இல்லை, வெல்வெட் அப்படிங்கிறது ஒரு பளபளப்பான தன்மை, நல்லா ஒரு கில்டட் அப்படின்னாவே சுக்கிரன்.
ம்.
எல்லாமே கிரகம், சக்ராஸ் ஆக்டிவேட், நம்மளோட எனர்ஜி. இது ஒரு அதாவது வாஸ்துங்கிறது அது ஒரு பெரிய ஃபீல்டு, அது நிரந்தரம். அந்த நிரந்தரத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கு தான் இந்த சுக்கிரன் ஆக்டிவேஷனு, எனர்ஜி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராணிக் ஹீலிங்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றையா கலெக்ட் பண்ணி ஒரு மனிதன்கிட்ட கொடுத்து நல்லா அவங்கள பயன்படுத்துறதுக்கு என்னோட மொபைல் நம்பரையும் அவங்க கையில் கொடுத்து டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்டு சரி பண்ணிக்கங்கன்னு சொல்லி இன்னைக்கு பல ஆயிரம் குடும்பங்கள் என் பின்னாடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல நன்றிகள் கோடி கோடி பிரபஞ்சத்தில்.
நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து அதிக செலவு வைக்காம எளிமையான முறையிலேயே நிறைய மாற்றங்கள் சொல்றீங்கல்ல.
நிச்சயம்
சோ அது எத்தனை பேருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு தெரியாது.
நிச்சயம்.
அந்த வகையில வந்து ரொம்ப குடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம்.
சூப்பருங்கம்மா.
சூப்பர். அடுத்த விஷயம் வந்து இந்த பண வரவை அதிகரித்துக்கு வீட்ல என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம்?
பாரம்பரியமா ஒரு கிரகப்பிரவேசம் அப்படின்னா 5 படங்கள் தான் எடுத்துட்டு போவோம். அதுல பெருமாள் இருப்பாரு, நம்ம வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகன், இவங்க 5 பேரும் இருப்பாங்க. இந்த ஒரு ஃபோட்டோ போதும் ஒவ்வொரு வீட்டுக்கும். அது நீங்க அழகழகா நீங்க எவ்வளவோ டிசைன்ஸ் வந்துருச்சு இன்னைக்கு. அதுல உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு வாங்கிக்கோங்க. நிறைய ஃபோட்டோஸ் வைக்காதீங்க. காலையில எழுந்திருக்கிறீங்களா, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு குளிச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. நெய் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. நீங்க புதுசு புதுசா தேட வேண்டாம். சரி, எதுவுமே கிடைக்கலையா, யூடியூப்ல ஒரு பாட்டை போட்டு விடுங்க. டெய்லி காலையில அதிகாலையில 5 மணிக்கு கரெக்டா சில குறிப்பிட்ட டிவி சேனல்ஸே போடுறாங்க சுப்பிரபாதம்.
ம்.
அதுக்கு அடுத்தது கந்த சஷ்டி கவசம் முடிஞ்சுது. ஈவினிங் நிச்சயமா ஒவ்வொரு வீடுகளிலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கணும். மாலையில ஒரு தடவை கந்த சஷ்டி. ஏன்னா கந்த சஷ்டி கவசத்துல எல்லாமே இருக்கு. நம்மளோட ஆரோக்கியத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, நம்மளோட தடைகளுக்கு எல்லாத்துக்குமே அதுல இருக்கு. அப்ப காலையில சுப்பிரபாதம், கந்த சஷ்டி கவசம், மாலையில விஷ்ணு சகஸ்ரநாமம், உங்களுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம்.
விஷ்ணு சஹஸ்ரநாமம்.
இதுவே போதுமானதா இருக்கும். வீட்டை சுத்தமா வச்சிருக்கணும். அடிக்கடி வீடு வந்து மாப் பண்ணணும். ஜன்னல்கள், ஸ்க்ரீன் எல்லாம் அழுக்கா இருக்கக்கூடாது. எல்லா ஜன்னல்களுக்கும் ஸ்க்ரீன் போடணும். வடக்கு கிழக்கு ஜன்னல்களை ஓப்பன் பண்ணி வைக்கணும். ஸ்க்ரீன் எல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னா மாற்றணும். இதெல்லாம் நமக்கு தடையை உருக்க, சின்ன சின்ன தடையை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு வீடு எப்படி சுத்தமா இருக்கோ, ஒரு கிச்சன் எப்படி சுத்தமா இருக்கோ, அதை விட அதிகமா அவங்க வீட்டு டாய்லெட் சுத்தமா இருக்கணும். எந்த வீடுகளில் டாய்லெட் சுத்தமா இருக்கோ அந்த இடத்துல பண வரவு இருக்கும், வந்த பணம் தங்கும், ஆரோக்கியம் மேம்படும். அப்ப டாய்லெட்டை சுத்தமா வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்த பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம மக்கள் பண்றாங்க. இது நிறைய இடங்கள்ல நான் பதிவு வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். டைரக்ட் விசிட் போகும்போது சொல்லுவேன். ஏன்னா நம்ம போகும்போது ஒரு குறிப்பிட்ட சேனல் 24 மணி நேரமும் தெய்வ பாடல்களையே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் அந்த வீட்டுல பாடிக்கிட்டே இருக்கு. வீடு ஒண்ணும் கோவில் கிடையாது. கோவில் நம்ம போய் வழிபடுறதுக்கு கோவில்கள் இருக்கு. நம்மளோட முன்னோர்கள் பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி கட்டி வச்சிருக்காங்க. அங்க கூட 6 மணிக்கு திறக்கிறாங்க, 12 மணிக்கு மூடுறாங்க, 4 மணிக்கு திறக்கிறாங்க, 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கிறத விட்டுட்டு நம்ம 24 வீடு அப்படிங்கிறது எதுக்காக நம்ம முன்னோர்கள் வச்சிருந்தாங்க?
வாழறதுக்கு.
சமைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, மகிழ்ச்சியா உறவுகளோட இருக்கிறதுக்கு, பிள்ளைங்களோட மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு தான் வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அவங்க தங்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன டென்ட் மாதிரி தானே ஆரம்பத்துல போட்டு தங்கினாங்க.
ஆமா.
அந்த மாதிரி அமைச்ச வீட்டுல நீங்க 24 மணி நேரமும் ஒரு ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம் போறது, ஒரு கோவில்ல பாட்டு, ஒரு சாமியை பத்தி பாட்டு 24 மணி நேரமும் அந்த வீட்டுல ஓடிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன். யாரும் சீரியல் பார்க்காதீங்க. அதுல அழுகிற மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா உங்க வீட்டுல அந்த எனர்ஜி கிரியேட் ஆகும், நீங்க அழுதுருவீங்க அரை மணி நேரத்துல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவேன். அதை விட இது இப்ப மோசமா போயிட்டு இருக்கு. வீட்டையே கோவிலா மாத்திட்டு இருக்காங்க.
அப்புறம் எப்படி வாழ முடியும்? வீடு வாழ்றதுக்கு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடு இருக்கணுமே தவிர, கோவிலா வீட்டை மாத்தாதீங்க. புதுசு புதுசா சிலைகளை வாங்கிட்டு வர்றது, புதுசு புதுசா போட்டோஸை வாங்கிட்டு வந்து வைக்கிறது, இதெல்லாம் டெக்கரேஷன்ல பூஜை அறையிலலாம் போய் பார்த்தீங்கன்னா, இப்ப எந்த வீடுகளிலும் ஒரு போட்டோ 2 போட்டோ கிடையாது, 50 போட்டோ வைக்கிறாங்க.
ஆமா, அந்த டெக்கரேஷனுக்குலாம் வைப்பாங்க.
அப்ப போற கோவில்லலாம் ஒரு போட்டோ வாங்கிட்டு வந்தாங்க. மனசுல நினைச்சு பிரார்த்தனைங்கிறது வேற, தெய்வ வழிபாடுங்கிறது வேற. உங்களுக்கு கும்பிடணும்னு தோணுதா? இப்ப திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறீங்களா? பைசா இல்லையா? இப்ப சப்போஸ் இங்க சென்னையில இருக்கீங்களா? வடபழனி முருகனை போய் பாருங்க, கியூல நின்னு பாருங்க, தப்பே கிடையாது. உங்க பக்க அதை விட சரி அங்கேயும் போக முடியல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன முருகன் கோவில் இருக்கு, அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. உங்களை திருச்செந்தூருக்கே வரணும்னு சொல்லி முருகன் ஒன்றும் கண்டிஷன் போடலையே. மக்கள் போய் குமிஞ்சு லட்சக்கணக்கில் ஒவ்வொருத்தரும் வந்து நான் வந்து கடற்கரையில சாப்பாடு போடுறேன், பௌர்ணமி அன்னைக்கு வந்து திருச்செந்தூர்ல வந்து படுத்து தூங்குங்கன்னெல்லாம் ப்ரமோட் பண்ணி, திருச்செந்தூருங்கிறது சின்ன ஊரு, இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை தாங்க முடியல அவங்களால.
கண்டிப்பா.
அப்ப இவங்கெல்லாம் போய் சொல்ற பிரச்சனையை பார்த்து முருகனே எந்திரிச்சு ஓடிடுவாரு போல இருக்கு. முருகர் யுகம்னு சொல்லி ப்ரமோட் பண்ணி அத்தனை விஷயத்தை நம்ம வாழ வேண்டிய விஷயங்களுக்கு நம்ம வாழ்க்கை நம்ம கையில. ரஜினி அழகா சொன்னார், உன் வாழ்க்கை உன் கையில், உனக்கு என்னென்ன நல்லதுன்னு. இன்னைக்கும் அவர் வந்து இப்படி முத்திரை வைப்பாரு, இப்படி முத்திரை வைப்பாரு, அவரோட நட்சத்திரத்துக்கு தகுந்த முத்திரைகளை ஆக்டிவேட் பண்றாரு அவ்வளவு நுணுக்கமா. அதனாலதான் இன்னைக்கு சிவாஜி ராவ் வந்து ரஜினிகாந்த் ஆனது. அப்ப அவர் வாழ்க்கையில சில கோட்பாடுகளை வச்சிருக்காரு. எவ்வளோ பேரு எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொடுத்தாலும் அவருக்குன்னு ஒரு குறிக்கோள், நான் இப்படிதான் இருப்பேன், என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். எல்லா வீடுகள்லயும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது, அதெல்லாம் அவர் கண்டுக்கிறதே கிடையாது. அவரோட வழிபாட்டு முறைகள், அவர் ராகவேந்திரர் ஆக்டிவேட் பண்றதை அவரோட கரணத்தின் அடிப்படையில, அவரோட நட்சத்திரத்தின் அடிப்படையில ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றாரு, ஜெயிச்சிட்டு இருக்க. முத்திரைகள் வைக்கிறார், இந்த முத்திரை வச்சு உட்கார்றாரு, ஒரு சமயத்துக்கு இப்படி வைக்கிறாரு, ஒரு சமயத்துக்கு இப்படி வைக்கிறாரு. இதெல்லாம் முத்திரைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணும். இந்த மாதிரி நமக்கு என்னென்ன இருக்கு, நம்மளோட பிறந்த ஜாதகத்துக்கும் நம்மளோட நட்சத்திரத்துக்கும் என்னென்ன விஷயங்களை நம்ம செய்தால் நம்ம வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் போகலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து அதெல்லாம் தீவிரமா அதை நம்ம அலசி ஆராய்ந்து அதற்குரிய நபர்கள்கிட்ட நம்ம வந்து கன்சல்டேஷன் எடுத்து, அதெல்லாம் கன்சல்டேஷன்லாம் எல்லாருமே எடுத்துடலாம், அதை வாழ்நாள் முழுவதும் ஃபாலோ பண்ணணும். வீடு இந்த மாதிரி சுத்தமா வச்சிருக்கணும், பணம் வைக்கிற இடத்த இந்த இடத்துல இந்த மாதிரி சுத்தமா வச்சிருக்கணும். பணத்தை சரி, இப்ப நம்ம ரெட் கலர் கிளாத் போட்டோம், பணத்தை சீரியலா அடுக்கி வச்சுட்டோம், பீரோல ஒரு பிக்சர் ஒட்டிட்டோம். அந்த பணத்துல வந்து அந்த பணத்துக்கிட்ட வந்து ஒரு அந்த சுக்கிரனோட எனர்ஜி, அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த இடத்துல கிரியேட் ஆகணும்னா ஒரு வில்வம், ஒரு அரச இலை, ஒரு பச்சை கற்பூரம் கொஞ்சம், கிராம்பு ஒரு 6, பட்டை சுருள் பட்டை 1, ஏலக்காய் ஒரு 6, இந்த மாதிரி பொருட்களையும் ஒன்றா வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு எனர்ஜி.
ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி கிரியேட் ஆகும். நல்ல வழியில் உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அது ஆன்ல, அது நீங்கள் வந்து சாஃப்ட்வேரில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலை நியாயமாக நேர்மையாக இருக்கும். அதற்குண்டான உங்களுக்கு அந்த உண்டான வருமானத்தை நிச்சயமாக இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் வந்து இந்த பூமி வச்சிருக்கக்கூடிய இதெல்லாம் ரகசியங்கள். இது போல எங்களை போல கன்சல்டன்ட்டுங்க வந்து இந்த ரகசியங்களை மக்களுக்கு சொல்லித்தரோம். மக்கள் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஜெயிக்கணும். அப்படிங்கிறதுனால தான் நம்மளோட இந்த அருமையான இறை தேடின்னு வச்சிருக்கக்கூடிய இந்த சேனல்ல வந்து இது போன்ற நல்ல விஷயங்களை நான் பதிவிடுறேன். மக்கள் எல்லாரும் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன டிப்ஸை உங்க வீட்டுல பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். உயர்ந்த நிலைக்கு உங்க குடும்பம் வரும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.